அனைவருக்கும் வணக்கம். கோபி சுதாகர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, பொம்பளை கூட வந்து இப்படி ஒப்பாரி வைக்க மாட்டாடா, ஆனால் நீ வந்து ஒப்பாரி வைக்கிறடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. அதே மாதிரி தாத்தா சுப்பீரபாண்டியன் வந்து ஒப்பாரி வந்து வச்சிருக்காரு. அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் ஒப்பாரி வச்சிருக்காரு. ஒப்பாரி வாயன் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த வீடியோ ப்ளே பண்ணி தாத்தா சுப்பீரபாண்டியனை போட்டு நம்ம பொழக்கலாமா? வாங்க கேளுங்க.
நான் ஏற்கனவே பெரியாரை முழங்கால் வரையில் புதைத்து விட்டேன். இதோ ஜனவரி 3ஆம் தேதி மயிலாடுதுறையில் மொத்தமாக அவரை புதைத்து விட்டுத்தான் போவேன் என்று சொன்ன
அதை வேற தாத்தா சுவீரபாண்டி அவருடைய திருவாயில் வந்து சொல்லும் போது தான் நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாண்டா அப்படின்னு சொல்லி. அப்போ சீமான் வந்து காஞ்சிபுரத்தில் நேற்றைக்கு வந்து புதைச்சிட்டு போயிருக்காருல, நான் யார், நான் வந்து ஈவேராவுடைய பேரன் கூட சொல்ல முடியாது, ஈவேராவுடைய எதுன்னு சொல்ல முடியாது. சரி, ஒரு தாத்தா நான் என்ன பண்ண போகிறேன், நீ புதைச்சிட்டியா, நான் வந்து அதை தோண்டி எடுப்பேன்டா. அதாவது இவர் கவுண்டர் கொடுக்குறாரா, கவுண்டர் கொடுக்குறா அப்படிங்கிற பேரில் நீ புதைச்சியா, அப்போ அதே இடத்துல நான் வந்து தோண்டுவோண்டா, நீ எந்த இடத்துல தொலைச்சியோ அந்த இடத்துல தேடு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி சீமான் நீ காஞ்சிபுரத்தை நேற்றுக்கு வந்து போட்டு புதைச்ச, நான் வந்து தோண்டி எடுக்கிறேன். என்னடா அது தாத்தா சுபி எப்படி ஆகி போச்சு பாருங்க. அதில் சொல்கிறாங்க, நீ நேற்றுக்கு வந்து கூட்டம் கூட்டிட்ட, ஆனால் என்னால் வந்து கூட்டம் போட முடியாது, திராவிட கட்சி நாங்கள் அதாவது தீக்கா அப்படின்னா 100 பேர் கூட வரமாட்டான், ஆனால் இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா அது காரணம் நீ தான், நன்றி சீமான் நன்றி சீமான் அப்படின்னு ஒப்பாரி வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருக்கு. அடுத்த ட்விஸ்ட் வந்து இதான் கேளுங்க.
திராவிட பன்றிகள் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா?
விமர்சனமா
கலைஞரை திருவாரூர் திருடன் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? தொலை தூரத்திலே இருந்து சில நாய்கள் குரைக்கின்றன என்கிறீர்களே, இது விமர்சனம்?
தாத்தா சுப்பீரபாண்டியன் எப்படி ஒப்பாரி வைக்கிறது பாருங்க. எப்படி தான் இந்த ஆளை திட்டுறது தெரியல. ஆல்ரெடி திருமணம் கடந்த உறவோட தலைவனு தான் உங்களை சொல்கிறாங்க, ஒரு அக்கா சொல்கிறாங்க, அது விமர்சனமா? நீ கூட தான் சொன்ன. என்னங்க கள்ளக்காதல் நல்ல காதல், காதல்னாலே அது திருமணம் கடந்த உறவு தான், நல்ல காதல் தான், அது கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். அப்போ அது விமர்சனம். ஐயோ ஐயோ, தாத்தா எப்படி பாருங்க, திராவிட பன்றின்னு எப்படி சொல்லலாம். ஆனால் சீமான் பேசும்போது திராவிட பன்றிகள் அப்படின்ட்டாராம். நம்ம வந்து புலிகள், அவங்க வந்து பன்றிகள் அப்படின்னு. அது எப்படி விமர்சனமோ? கருணாநிதி அவர்களை வந்து ஒரு உயிராக நேசிக்கிறாராம், ஒரு உயிராக உருகுறாராம். ஏன் உருகுறாருங்கிறத இப்போ சொல்கிறேன். அப்போ அப்பேற்பட்டவரை நீ வந்து போகிற போக்கில் திருடர் என்று சொல்கிறாயே, எனக்கு நைட்லாம் தூக்கம் வரல சீமான் அப்படின்னு திருப்பி ஒரு ஒப்பாரி. எல்லாத்தையும் விட தொலை தூரத்தில் இருந்து ஒரு நாய் குலைக்கிறதுன்னு இப்படியெல்லாம் இந்த தாத்தா வந்து இது பண்ணுறாரு. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம், இதெல்லாம் விமர்சனமா இதெல்லாம் விமர்சனமா அப்படின்னு சொல்லி கேட்குற சுபீரா பாண்டியன் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து வந்து அதரம் மனோஜ் அப்படிங்கிற அந்த ஈவேராவுடைய மகன் வந்து ஒரு கேள்வி கேட்டான். ஒரு கேவலமாக ஒரு ஆபாசமாக இழிவாக வந்து பேசினானே. அப்போ அது சொல்லு, அதை நீ சொல்லு, நீ ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் நீ சொல்லு, அது விமர்சனமா? அது கொச்சை ஆபாசமாக இழிவாக பேசுறது அவன் பேசுகிறதா விமர்சனமா? இப்போ உடனே நாங்கள் வந்து அவன் பேசுகிறோமா? இல்லையே.
அப்போ நீயெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவரை நேர்மையாக வந்து திராவிட பன்றிகள், திருடர், இதெல்லாம் நல்ல வார்த்தை தானே, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகிற வார்த்தை தானே, தூரத்தில் குலைக்கிற நாய்கள். இப்போ சொன்ன ஏன் தெரியுமா இவர் இவ்வளோ தூரம் கொந்தளிக்கிறாரு, அவர் மனசு பொறுக்கலை. ஏன் கருணாநிதி அவர் திருடன்னு சொன்னால் இவருக்கு ஏன் நைட்லாம் தூக்கம் வரலன்னா இதான் காரணம். நேற்றுக்கு தான் அந்த பதிவு போட்டிருக்கார் சுட சுட 5 ஜனவரி 2026 சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் பணிக்காலத்தையும் அதில் என் தலைவர் பொறுப்பையும் மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டித்து தமிழக அரசு நேற்று அரசாணை வெளியிட்டது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாடா வா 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 தாத்தா வா, எதுக்கு நீ இவ்வளோ தூரம் வந்து மகிழ்வச்சியாக இருக்கிற, எதுக்கு வந்து இப்படி கூட்டம் போட்டு ஒப்பாரி வைக்கிற, சீமான் வந்து இப்படி பேசிட்டாரு, அது வந்து இப்படி பேசலாமா, அப்படி பேசாம ஏன் சொல்கிற அப்படின்னா இப்போ தான் புரியுது. முழுக்க முழுக்க அந்த சமூக நீதி கண்காணிப்பு தலைவரா, ஐயோ உனக்கு சமூக நீதி என்னையா சம்மந்தம், என்ன நீ சமூகத்துக்காக என்ன சேவை செஞ்சிருக்கிற, ஏதாவது ஒன்று செஞ்சு ஒன்றும் செய்யலை, நீ செஞ்சது பூரா லூலு குரூப் தலைவனாக இருந்திருக்கிற. இந்த லூலு குரூப் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. அந்த குழுவில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெண்கள் இருக்காங்கல்ல அவங்கள வந்து ஒரு குரூப்பாக வச்சுக்கிட்டு அதில் வந்து லூலு வேலையை வந்து பார்ப்பாங்க. அதில் லூலுன்னு சொல்லி ஒரு இருக்கும், அதுக்கும் சுபேரனுக்கு லிங்க் இருக்குது அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். ஐயோ வாங்கே நினப்பு எங்கே போகுது வார அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த குழுவில் வந்து வச்சுக்கிட்டு நீ அங்கே தான் சமூக நீதியை நிலைநாட்டுற, நீ எதுக்கு சமூக நீதிக்கு தலைவனாக எதுக்கு இருக்கிற? அது 50,000 ரூபா காசா, சம்பளம் 50,000 ரூபாங்க, 1 லட்ச ரூபாயா பேமெண்ட்டுக்கு டான் வந்துருமா? அப்போ அந்த காசுக்காக தான் தாத்தா சுப்பீரபாண்டியன் வந்து இப்படி நீட்டி முழங்குறாரு. சாதாரணமாக நீட்டி முழங்குவாரா? என்னை சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக 2 ஆண்டு நீட்டிட்டதுக்கு நன்றி நன்றிங்கிறாரு. ஏன்னா சம்பளம் வரும்ல மாதம் மாதம், அதுக்கு தான் சமூக நீதியை நிலைநாட்ட போகிறதில்ல. சீமா யாராவது ஸ்டாலின் அவர்களையோ ஈவேரா அவர்களையோ கருணாநிதி அவர்களையோ ஏதாவது சொல்லிட்டா, திராவிடன் சொல்லிட்டா உடனே வந்து கொந்தளிக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஒரு ஒப்பாரி வச்சிருக்காரு, அந்த ஒப்பாரி கேளுங்க.
மது இல்லாமல், மாமிசம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், தன் பிள்ளையை 8 லட்சம் ரூபாய் கட்டி உலக தரத்தில் ஒரு பள்ளியில் சேர்க்காமல் வாழ முடியாத நீங்கள்.
அவர் சொல்கிறாரு, நீங்கள் சீமான் வந்து மது குடிப்பாரான், மாமிசம் திம்பாரான், இது அப்புறம் வந்து ஆடம்பரமாக இருப்பாரான். அதில் வந்து ஒரு கதை சொல்கிறார், அந்த கதையை கேளுங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியில் 12 வருஷம் இருந்தவர், அவர் வந்து திமுகவில் இப்போ சேர போகிறார். அவர் வந்து சுபீரபாண்டியன் காதில் வந்து சொன்னாராம். என்னென்னா அதான் அந்த கதை அப்படிங்கிறத அந்த காது அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சீமான் வந்து கூட்டத்தில் வந்து எல்லாம் போனால் எல்லாரும் சாப்பிட்ற உணவை சாப்பிட மாட்டார். அவர் காருக்கு வந்து ஸ்பெஷல் ஐட்டம் போகும், அது சரக்கு போகும், மாமிசத்தோட உணவு தான் சீமான் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அதை இவர் கேட்டாராம், ஏன்டா ஏயா சுப்புவே இப்படியெல்லாம் ஒப்பார வைக்கிறது? அப்போ பதிலுக்கு நாங்கள் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அது வந்து மக்களையே குடிக்க வைக்கிறேன். இவர் குடிக்கிறாரோ குடிக்கலையோ அது நம்மளுக்கு தெரியாது. அதை அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடித்தாலும் சரி, சீமானை குடிக்கலாம் சரி, அதை பற்றி I don't கேர்னு வைங்களேன். நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. நம்மளுக்கு தெரியும் அண்ணன் வந்து குடிக்க மாட்டார், இவங்க விமர்சனத்துக்காக சொல்கிறாங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் தனிப்பட்டவர் குடிக்கிறாரு, நான் தனிப்பட்டாலும் எவனோ தனிப்பட்ட எல்லாம் முடியாது. ஒரு கவர்மெண்ட்டே குடிக்க வைக்கிறது குடிமக்களை, அதில் குடிக்க வச்சு எல்லார் தாலியும் அறுத்து அதில் தானே ஆட்சியை நடத்துறீங்க.
இதே வார்த்தையை போன தடவை கேட்டது யார்? அம்மா கனிமொழி கேட்டாங்கல்ல, அக்கா கனிமொழி கேட்டாங்கல்ல, தாலி இருக்கிற பணத்தில் கட்சி நடத்துகிறாங்க அதிமுகன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓ, நீ ஆதரிக்கிறியே, அவங்க என்ன பண்ணுறாங்க? தமிழ்நாட்டில் சாராய கடைகளை திறந்து விட்டு ஆறு போல் ஓட விடுறது யார்? தமிழ்நாடு அரசா சீமானா? அப்போ அங்கெல்லாம் கேள்வி கேட்க துப்புக்கட்ட தாத்தா சுபீரபாண்டியன் சீமான் குடிக்கிறார், மாமிசம் திங்கிறார். மாமிசம் தின்னா என்னையா தப்பு? என்ன அது, என்ன புரியலை. இதெல்லாம் ஒரு விமர்சனம்னு வச்சுட்டு இருக்குது. தாத்தாவுக்கு மண்டை கோளாறு ஆயிடுச்சு. எப்பட்றா சீமான் மட்டும் எப்பட்றா இப்படி போட்டு அடிக்கிறான் அப்படிங்கிறதுல மண்டை கோளாறுல மாமிசம் சாப்பிட்டு விட்டார். அது என்ன பெரிய தப்பா? அப்படியே அவர் வந்து வசதியாக இருக்கிறாராம், அப்படியே உல்லாசம் அந்த மாதிரி அப்படி இருக்கிறாராம். அப்படி அதனால விலைக்கு மதுன்னு சொல்ல, மதுன்னு சொன்னால் அதான் அந்த பெண்கள் அப்படி இப்படின்னா செருப்பால் அடிப்பாங்க அப்படிங்கிறனால அதை சொல்லாமல் மது, அந்த மதுவோடைய மாமிசத்தோடு இருக்காங்களாம். பாருங்க, அந்த மாதிரியான கேவலமாக விமர்சனம் வைக்கிறார். அடுத்து ஒரு விமர்சனம் வைக்கிறார் பாருங்க. இது ஆல்ரெடி தேஞ்சி போன ரெக்கார்டு. யோ லூசு மோகன் தாத்தா, லூசு மோகன் தாத்தா மாதிரி பேசுது. சீமானோட மகன் வந்து 8 லட்ச ரூபா ஸ்கூலில் வந்து அமெரிக்கா ஸ்கூலில் வந்து படிக்கிறாரு, ஆடம்பரமாக தான் இருக்காரு. அது சீமானோட மகனே இல்லைன்னு நம்ம 1000 வாட்டி சொல்லியாச்சு. சித்தப்பாய் அந்த பையனுக்கு சீமானு. அதாவது அன்னைக்கு கைல்வழி இருக்காங்க, அவங்களுடைய அக்கா புனிதான் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க இறந்து போயிடறாங்க. அந்த புனிதா அக்காவுடைய மகன் தான் அந்த சீமானோட மூத்த மகன் சொல்லி எல்லாராலும் அறியப்படுற அந்த பையன் சீமானோட மகன் கிடையாது. அந்த பையனுக்கு சீமான் வந்து சித்தப்பா. அந்த பையனுடைய அப்பா அமெரிக்காவில் இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து காசு கட்டி அவருடைய மகனை தமிழ்நாட்டில் இருக்க அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறார். இது சிம்பிள். ஏன் அப்படி பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் எந்த ஸ்கூலில் படித்தார்? இன்பநிதி ஸ்டாலின் எந்த ஸ்கூலில் படித்தார்? ஏயா தாத்தா சுப்பீரா பாண்டியா சீமான் ஆடம்பரமாக அந்த ஸ்கூலில் சேர்க்குறாரு அப்படின்னு சரி சீமானை சேர்க்குறாரு 8 லட்ச ரூபா கொடுத்து. அப்போ நீ வந்து உதயநிதியை நோக்கி இந்த கேள்வி கேட்பியா? உதயநிதி அவருடைய மகனை எந்த காலேஜில் படிக்க வைக்கிறாரு, எந்த ஸ்கூலில் படிக்க வச்சாரு சொல்லு. நீ தைரியமான ஆளாக இருந்தால் சொல்லு. இதெல்லாம் ஒரு விமர்சனம். இந்த விமர்சனத்தை அதை சொன்னால் அதை வேறு ஆக்ரோஷமாக பேசுறது. அங்கே தான் நம்மளுக்கு இவன் ஒப்பாரி தான் வைக்கிறாரு தாத்தா, நல்லா தெரியுது. ஒப்பாரி ஒப்பாரி தான் வைக்கிற. உனக்கெல்லாம் நம்ம வந்து அந்த பழனிசாமிக்கு பேசுன மாதிரியோ கரு பழனியப்பனுக்கு பேசுன மாதிரியோ இந்த ஜெயசபா அந்த அதெல்லாம் பேசுது. நீ ஒரு காமெடி பீஸு. உனக்கு வந்து சமூக நீதி கண்காணிப்பு குழுவில் ஒரு பதவி வேணும், அந்த பதவிக்காக ஒப்பாரி வைக்கிற அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.